அதோ அங்க வயல்ல நம்மள சந்திக்க வர்றவர் யாரு?
அதுதான் என் தலைவர் ஈசாக். ஐயா வணக்கம். இன்னுமா வயல்ல இருக்கீங்க?
இப்பதான் கிளம்பிட்டு இருந்தேன். உங்களை பார்த்தோன்னே இங்க வந்தேன். உங்களை ரொம்ப நாளா காணோம். அப்பா வேலையா வெளியே போயிருந்தீங்களா? அந்த பொண்ணு யாரு?
ஐயா, நடந்தது என்னன்னா, உங்க அப்பா உங்களுக்கு பெண் பார்க்க என்னை அவர் குலத்தார் ஊருக்கு அனுப்பினார். அந்த பெண், அவள் பெயர் ரெபெக்கா. அவள் உமக்காக ஆண்டவர் தெரிந்தெடுத்த பெண்.
ம், நான் போய் அவளை வரவேற்கிறேன். நீங்க அப்பாவை போய் பாருங்க. நான் உன்னை என் மனைவியா ஏத்துக்கிறேன். நீ ரெபெக்கா என் கூட வருவேயா?
நம்ம ஆண்டவர் திருவுளம்படியே நான் உங்க மனைவியா உங்க கூட வரேன் ஐயா.
என்ன ஈசாக்குன்னு கூப்பிட்டு வா, போகலாம். அது எங்க அம்மாவோட கூடாரம். வா ரெபெக்கா.
ஈசாக்கு தம் தாயார் சாராவின் கூடாரத்துக்குள் ரெபேக்காவை அழைத்துச் சென்று மணந்து கொண்டார். அவரும் ஈசாக்குக்கு மனைவியானார். அவர் ரெபேக்கா மீது அன்பு வைத்திருந்தார். இவ்வாறு தம் தாயின் மறைவுக்குப் பிறகு ஈசாக்கு ஆறுதல் அடைந்தார்.
பாத்தியா எலியேசர், என் மகன் சிரிக்கிறான். நான் சொன்னேன் இல்லையா, ஆண்டவரை நம்புன்னு.
ஆண்டுகள் கடந்தன. ஆனால் ரெபெக்காளுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது.
ரெபெக்கா, நீ ஏன் சோகமா இருக்க?
நான் மலடியா இருக்கிறேன். எப்படி சந்தோஷமா இருக்கிறது?
நீ ஆண்டவர் மேல நம்பிக்கை வை. அவரால முடியாத காரியம் ஒண்ணுமில்ல. ஆண்டவர் தருவார். அவர் கண்டிப்பா தருவார். நாம ஜெபிப்போம்.
ஆண்டவரும் அவர் மன்றாட்டை கேட்டருளினார். ஆனால் அவருடைய கருப்பையில் இருந்த புதல்வர்கள் தங்களுக்குள் முட்டி மோதிக்கொண்டனர்.
எனக்கு ஏன் இப்படி நடக்குது?
ரெபேக்கா, அஞ்சாதே, உன் கருப்பையில் இரு இனங்கள் உள்ளன. உன் வயிற்றிலிருந்தே ஈரினத்தார் பிரிந்திருப்பர். ஓர் இனம் மற்றதை விட வலிமை மிக்கதாயிருக்கும். மூத்தவன் இளையவனுக்கு பணிந்திருப்பான்.
பிரசவ நேரம் வந்தது. ரெபெக்கா இரட்டை குழந்தைகளை பெற்றெடுத்தாள். இரண்டாம் பிள்ளை தன் சகோதரனின் குதிங்காலை கையால் பற்றிக் கொண்டு வெளிவந்தான்.
ஏசா, யாக்கோபு, பாத்தியா, ஆண்டவர் நமக்கு இரட்டை குழந்தைகளை கொடுத்திருக்கிறார்.
ம், நீங்க சொன்ன மாதிரியே ஆண்டவர் தாமே கொடுத்தார்.
Abraham அவரது முதிர்ந்த வயதில் காலமானார். அவர் சாராளுடன் அடக்கம் செய்யப்பட்டார். ஆண்டுகள் கடந்தன. பிள்ளைகளும் வளர்ந்தன. நாட்டில் பஞ்சம் ஏற்பட்டது.
பஞ்சம் கடுமையா இருக்கே, நாம என்ன பண்ண போறோம் ஈசாக்?
தெரியல ரெபேக்கா, எகிப்துக்கு போலாமான்னு யோசிக்கிறேன். நாளைக்கு கிளம்பலாம். ஆண்டவர்கிட்ட ஜெபிப்போம்.
நீ எகிப்துக்கு போகாதே. நான் உனக்கு சொல்லும் தேசத்தில் குடியிரு. நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தருவேன். உன் தந்தை ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன்.
ரெபேக்கா, ரெபேக்கா, நாம எகிப்துக்கு போகல, கேரார்ல தங்குறோம். சீக்கிரம் கிளம்பு. ஆண்டவர் தாமே தருவார். நான் சொன்னேன் இல்லையா, ஆண்டவர் தாமே தருவார்.
ஆஹா, இந்த பெண் ரொம்ப அழகா இருக்காளே. நம்ம ஊருக்கு புதுசு மாதிரி இருக்கு.
இது எவ்வளோ? இத வாங்குவோமா? யாக்கோபுக்கு பிடிக்கும்ல.
உனக்கு அது யாருன்னு தெரியுமா? அவங்க கூட வந்திருக்கிற ஐயாட்ட கேட்போம்.
நீங்க உங்க கூட கூட்டிட்டு வந்திருக்கிற பொண்ணு யாரு? அதோ அங்க பழம் வாங்கிட்டு இருக்காங்களே, அந்த பொண்ணு யாரு?
அது அது என் தங்கச்சி. ஆமா, அது என் சகோதரி.
சகோதரியா? ஈசாக், நீங்க ஏன் அவங்க கிட்ட பொய் சொன்னீங்க? நான் உங்க சகோதரின்னு ஏன் சொன்னீங்க?
நான் உனக்கு அப்புறமா சொல்றேன்.
வீட்டுக்கு போலாமா ஈசாக்?
ம், போலாம்.
அப்ப வாங்க.
நான் பயந்துட்டே ரெபெக்கா. நீ இவ்வளோ அழகா இருக்க. மக்கள் எல்லாரும் உன் அழகை பார்த்தாங்க. ஒருவேளை உன்னை அடையணும்னு நினைச்சு என்ன அவங்க கொன்னுட்டாங்கன்னா?
ஈசாக், என்ன சொல்றீங்க? ஆண்டவர் தாமே தருவார்னு நீங்க தானே எப்பயும் சொல்லுவீங்க. அவர் இப்படி நடக்க விடுவாரா? அவர் மேல நம்பிக்கை வைங்க. அவர் நம்மள பாதுகாப்பார்.
ஒரு நாள் பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கு ஜன்னல் வழியாக பார்க்கும்போது, யாரது மரத்தடியில என்ன நடக்குது அங்க? அது ஈசாக் தானே? ரெபெக்கா அவன் தங்கைன்னு தானே சொன்னான்? வீரர்களே, அவனை இங்கே கூட்டிட்டு வாங்க.
யாரது?
ஓடாதீங்க, அரசரின் ஆணை. ஏன் நீங்க பொய் சொன்னீங்க? அரசர் உங்கள் அரண்மனைக்கு வர சொன்னாரு. இப்ப என் பின்னாடி வாங்க.
ஈசாக், ஏன் இங்க கூப்பிட்டு இருக்காங்க?
அவள் உன் மனைவின்னு தெளிவா தெரியுதே, பின்ன ஏன் அவள் உன் சகோதரின்னு பொய் சொன்ன?
என்ன கொன்னு இவளை அபகரித்துக் கொள்வீங்கன்னு பயந்தபடி சொன்னேன்.
நீ ஏன் எங்களுக்கு இப்படி செஞ்ச? குடிமக்கள்ல யாராவது உன் மனைவியோடு உறவு கொண்டிருந்தால் பழி எங்க மேலதான விழும்?
ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க.
இவனையோ இவன் மனைவியையோ யாரும் துன்புறுத்தக்கூடாது. அப்படிச் செய்ய முயல்வோர் கொல்லப்படுவான். இது என் ஆணை.
இவங்க பெருகிட்டே போறாங்க. இந்த வருஷம் இன்னும் அதிகமா அறுவடை செஞ்சிருக்காங்க. ஊர்லயே பெரிய செல்வராகிட்டார் அவர். இப்படியே போச்சுன்னா நம்மளோட அதிகமா பலத்தவராகிருவாரு.
ஆனா என்ன செய்யறது?
அரசர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லுவோம். இந்த ஊர்ல இருந்து அவரை விரட்டிட சொல்லுவோம்.
அரசே, ஈசாக்கு உங்களை விட அதிகாரம் பெற்றவராயிருக்கிறார். அவர் இனி கேரார்ல இருக்கிறது நல்லதில்ல.
ஈசாக்கை என்னிடம் கொண்டு வாருங்கள்.
அரசரே, நீங்க என்ன வர சொன்னீங்களா?
எங்களை விட மிகவும் பலத்தவனாகிட்ட. நீ எங்களை விட்டு போய்விடு.
தேவன் தாமே தருவார் இல்லையா ஈசாக்?
ஆமா.
இவங்க எங்க போனாலும் செழிக்கிறாங்களே. வாங்க, அந்த கிணறை நமக்கு சொந்தமாக்கிப்போ.
இது எங்க இடம், இது எங்க நாடு, இது எங்க தண்ணி. இந்த இடத்த விட்டு போங்க.
இந்த இடத்துலயாவது கேரார்காரங்க பிரச்சனை பண்ணாம இருக்கணும்.
தேவன் தருவார். அவர் கண்டிப்பா தருவார்.
இது எங்க இடம், இது எங்க தண்ணி?
ஆனா கிணறு நாங்க தானே தோண்டணும்.
இது எங்க தண்ணி? இந்த இடத்த விட்டு போங்க.
ஏன் இவங்க நம்மள தொடர்ந்து வராங்க? நாம இவங்களுக்கு என்ன கெடுதி செஞ்சோம்?
ரெபெக்கா, மனசு தளராத. நாம வேற இடத்துல கிணறு வெட்டுவோம். ஆண்டவரே, நாங்க தேசத்தில பலுகும்படிக்கு எங்களுக்கு இடம் உண்டாக்குவீராக.
கேரார்காரங்க இப்ப பிரச்சனை பண்றதில்ல.
ஹ? கடவுளுக்கு நன்றி.
உன் தந்தை ஆபிரகாமின் கடவுள் நானே. அஞ்சாதே, ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். உனக்கு ஆசி வழங்கி என் ஊழியன் ஆபிரகாமின் பொருட்டு உனது வழிமரபை பெருகச் செய்வேன்.
ஈசாக்க பத்தி தகவல் கொண்டு வந்திருக்கிறேன். அவன் ரொம்ப பலத்தவனா இருக்கிறான். கேரார் மக்களும் அவனோட சண்டை சச்சரவு செய்யறதை நிறுத்திட்டாங்க. இனி நீங்க தான் ஏதாவது செய்யணும்.
அரசரே இங்க வந்திருக்காரு.
இப்போ என்ன நடந்ததுன்னு தெரியலையே.
ஈசாக், பயப்பட வேண்டாம். நாங்க பிரச்சனை பண்ண வரல.
என்ன வெறுத்து உங்ககிட்ட இருந்து விரட்டிட்டு இப்போ ஏன் வந்திருக்கீங்க?
ஆண்டவர் உன் கூட இருக்கிறாருன்னு தெளிவாக பார்த்தோம். அதனால உன்னோட ஒரு உடன்படிக்கை செய்து கொள்ள வந்தோம். நாங்க உன்னை துன்புறுத்தல, நீயும் எங்களை துன்புறுத்த மாட்டேன்னு எனக்கு வாக்குறுதி செய். நாங்க உன்னை சமாதானத்தோடு தான் வெளியே அனுப்பினோம். ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கிறார்னு எங்களுக்கு இப்போ தெளிவாகிவிட்டது.
பஞ்சமும் பயமும் இருந்த வேளையிலும், கிணறுகள் பறிக்கப்பட்டு எடுத்துக்கொள்ளப்பட்ட வேளையிலும் ஈசாக்கு போராடவில்லை. மாறாக நம்பிக்கையுடன் இருந்தார். இறுதியில் தேவன் தாமே வழங்கினார்.
ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கிறார்னு எங்களுக்கு இப்போ தெளிவாகிவிட்டது.
வெறும் நீர் அல்ல, சமாதானம், கிருபை, எதிர்காலம் ஆகியவற்றை தேவன் தாமே வழங்கினார். தேவன் ஈசாக்குடன் இருந்தது போல் அவரை நம்பும் ஒவ்வொருவருடனும் இருக்கிறார்.
நான் யாருடனும் சண்டையிடவில்லை. நான் ஒவ்வொரு முறையும் முன்னே செல்வதையே தொடர்ந்தேன். ஒவ்வொரு முறையும் நான் இழந்ததை விட அதிகமாகவே அவர் அளித்தார். உண்மையாகவே தேவன் தாமே கொடுத்தார்.